தேவ ரகசிய ரோஜாப்பூ மாதா. தேவ ரகசிய ரோஜாப்பூ மாதா 1947ஆம் ஆண்டில் இத்தாலியை சேர்ந்த மரியா பியரினா என்ற பெண்ணுக்கு தோன்றினார். மேலும் கன்னிமரியாள் ரோஜா மலரின் வடிவத்தில் தோன்றி பக்தர்களுக்கு தேவ ரகசியங்களை வெளிப்படுத்தியதாக நம்பப்படுகிறது. இக்காட்சியின் போது அன்னை தனது மார்பில் வெள்ளை, சிகப்பு, பொன் நிறத்தாலான 3 ரோஜாக்களை அணிந்திருந்தார். அவற்றுள் வெள்ளை ரோஜா ஜபத்தையும், சிகப்பு ரோஜா பாவ பரிகாரத்தையும், பொன் ரோஜா மன வருந்துதலையும் குறிக்கின்றது. இக்காட்சியின் வழியாக மக்கள் மனம் வருந்தி ஜபத்தின் வழியாக பாவ பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை விளக்கினார்.